ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான டிப்ஸை தாங்க. ஏதாவது ஒரு tips உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, sometimes வந்து மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சில பொருட்கள் ஒட்டிக்கிடும். ஸோ இதை வந்து வாஷ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அது ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டியது இருக்கும். ஒரு சிம்பிள் டிப்ஸை யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய லிக்விடை சேர்த்து நல்லா ஒரு 2-3 பல்சஸ் விட்டு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக மிக்ஸி ஜாரில் உள்ள ஒட்டின பொருள் வந்து ஈஸியாக வாஷ் ஆயிரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 2-3 பல்சஸ் விட்டதுக்கப்புறம் பாருங்கள் மிக்ஸி ஜார் எந்த அளவு க்ளீன் ஆகிருக்குதுன்ட்டு. இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கத்திலையும் சிசர்லேயும் சரி சம்டைம்ஸ் வந்து ஷார்ப் இல்லாமல் மொக்கையாக இருக்கும். ஸோ அதை நம்ம என்ன தான் நம்ம ஷார்ப் பண்ணி வச்சாலும் அதை நம்ம யூஸ் பண்ண பண்ண அது ஷார்ப் இல்லாமல் தான் போகும். ஒரு simple tips யூஸ் பண்ணி கடையில் எங்கேயும் ஷார்ப் பண்ண கொடுக்காம நம்மளே எப்படி வீட்டில் ஷார்ப் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரைண்டரை ஓட விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷார்ப் பண்ண வேண்டிய பொருளை இந்த மாதிரி கிரைண்டருக்கு நடுவில் அந்த கல்லில் தேய்ச்சிங்கன்னா சூப்பராக ஷார்ப் ஆகும். ஸோ எப்பப்போ உங்களுக்கு ஷார்ப்பு தேவையோ அப்பப்போ இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எந்தளவு ஷார்ப் ஆகுதுன்னு பாருங்கள். நான் இதே மெத்தடை யூஸ் பண்ணி எங்கள் வீட்டில் உள்ள கத்தியும் சரி சிஸ்ஸரையும் சரி இதே மெத்தடை யூஸ் பண்ணி ஷார்ப் பண்ணுறேன். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி ஷார்ப் பண்ணுறதுனால காசை சேவ் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஷார்ப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண கிரைண்டரை நல்லா வாஷ் பண்ணி யூஸ் பண்ணணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் நான் இட்லிக்கு மாவாட்டினதுக்கப்புறம் கையோட ஷார்ப் பண்ண வேண்டிய பொருளை எல்லாத்தையும் ஷார்ப் பண்ணிக்கிட்டேன். ஸோ 2 in 1 வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். Tips நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சுன்ட்டு அந்த பேஸ்ட்டை தூர போடாமல் அதை எப்படி சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான் தான் இந்த டிப்ஸில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த மாதிரி காலி ஆயிடுச்சுன்னு அந்த கவரை தூர போடாமல் அதை எப்படி சூப்பராக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக சிசரை யூஸ் பண்ணி பேஸ்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் அந்த கவருக்குள்ளே எந்த அளவு பேஸ்ட் இருக்குதுன்ட்டு. அந்த பேஸ்ட்டை வேஸ்ட் பண்ணாமல் அதை எப்படி ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ண அந்த பேஸ்ட்டோட கவர் இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் எந்த அளவு பேஸ்ட் அந்த கவரில் இருந்ததுன்ட்டு. ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த கவரில் கொஞ்சம் கூட பேஸ்ட் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நல்லா கவரை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள் எந்த அளவு தண்ணியோட கலர் மாறி இருக்குதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி தண்ணியை வந்து அப்படியே வச்சுடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா அந்த பேஸ்ட்டோட கவரை, அந்த பேஸ்ட்டோட கவர் என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எங்கேயாவது ட்ராவல் போகும்போது நமக்கு கத்தியோ சிசரோ தேவைப்படும். ஸோ அதை டைரெக்டாக அப்படியே ஹேண்ட்பேக்லேயோ பேக்லேயோ வைக்க முடியாது. ஏதாவது தேடும்போது அது கையை கிழிக்க சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பேஸ்ட்டோட கவரில் வச்சு நல்லா சுற்றி அதுக்கப்புறம் அதில் ஒரு ரப்பர் பேண்டு போட்டு எடுத்துகிட்டு போனீங்க, அதுக்கு ஒரு சூப்பரான உரம் மாதிரி இருக்கும். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். Tips number 4. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேஸ்ட்டு கலந்து வச்சுருக்க தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ வாட்டர் பாட்டிலை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நான் இந்த பேஸ்ட்டோட கவரை வந்து ஃபனலாக யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதை ஒரு ஃபனலாக யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ எங்கெங்கே உங்களுக்கு ஃபனல் தேவைப்படுமோ அந்த இடத்துல நீங்கள் இது ஒரு டெம்பரரி ஃபனலாக யூஸ் பண்ணிக்கிடலாம். Tips number 5. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்சியை ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால அழுக்கு ஜாஸ்தியாக படிஞ்சு போய் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்யூஷனை ரெடி பண்ணி வைக்கிறதுனால எந்த இடத்துல அழுக்கு ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம இந்த ஸ்ப்ரேவை அப்ளை பண்ணி ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு துடைக்கிறதுனால மிக்சி சூப்பராக புதுசு போல் மாறிடும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ எந்த இடத்துல அழுக்கு ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக்சியில் அந்த கேப் இருக்கிற ஏரியாவில் ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது, ஏன்னா அங்கே தான் மோட்டார் இருக்குது. ஸோ அதில் தண்ணி படக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் துடைக்கும் போது இந்த மாதிரி ஸ்ப்ரேயை ஒரு வெட் கிளாத்தில் அந்த ஸ்ப்ரேவை அப்ளை பண்ணிவிட்டு அந்த கிளாத்தை யூஸ் பண்ணி அந்த கேப்பில் தொடச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட்டை யூஸ் பண்ணி துடைக்கிறதுனால மிக்சி பளிச்சுன்னு மாறும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதே ட்ரிக்கை நம்ம கேஸ் ஸ்டவ்லேயும் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சொல்யூஷனை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா துடைக்கும் போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரேவை அப்ளை பண்ணி துடைக்கும் போதே எந்த அளவு க்ளீன் ஆகுதுன்ட்டு.
ஸோ இந்த மாதிரி லிக்விடை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா எப்பப்போ உங்களுக்கு தேவையோ அப்பப்போ நீங்கள் இந்த க்ளீனிங் பர்பஸ்க்கு நீங்கள் அந்த லிக்விடை யூஸ் பண்ணிக்கிடலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவு க்ளீன் ஆகுதுன்ட்டு. Tips நம்பர் 6. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நான்வெஜ் செய்யும்போது மீனோ ஏறாவோ அந்த ஷிங்கில் கழுவோம். ஸோ ஷிங்கில் கழுவுனதுக்கப்புறம் நம்ம என்ன தான் ஷிங்கில் நல்லா கழுவிட்டாலும் அந்த ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டு சொல்யூஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு சொல்யூஷனை இந்த மாதிரி ஊற்றி விட்டுடுங்க. ஊற்றி விட்டதுக்கப்புறம் இந்த இரும்பு ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த ஷிங்க்லேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். நீங்கள் நான்வெஜ் சமைக்கும்போது தான் இதை யூஸ் பண்ணணும் அவசியம் இல்லைங்க. நார்மலாக பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஷிங்கை க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த சொல்யூஷனை ஊற்றி விட்டதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிங்கன்னா ஷிங்க்கு பளிச்சுன்னு இருக்கும். ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 7. ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக நம்ம நான்வெஜ் செய்யும்போது ஃபிஷ்ஷோ மட்டனோ சிக்கனோ நம்ம வாஷ் பண்ணுவோம். ஸோ வாஷ் பண்ணி நம்ம என்ன தான் கையை சோப் போட்டு கழுவுனாலும் அந்த கையில் வந்து அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும், கவுச்சி ஸ்மெல்லு. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம லிக்விட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த லிக்விடை வந்து கையில் கொஞ்சமாக தேய்ச்சி இந்த மாதிரி நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா நம்ம கையிலேருந்து வர கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். ஸோ இந்த சொல்யூஷன்லேருந்து நுர வராது, ஆனால் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Tips நம்பர் 8. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய அவன் இருக்கும் இல்லைங்களா, அந்த அவனில் இந்த மாதிரி கண்ணாடி ஏரியாலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டு சொல்யூஷனை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்திங்கன்னா அந்த கண்ணாடி வந்து பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இது வந்து நார்மல் கண்ணாடிக்கும் நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் உங்களுக்கு எந்தெந்த tips யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for watching.
Fearless.